வணக்கம். தமிழக அரசு சார்பாக வழங்கப்படும் 90க்கும் மேற்பட்ட சான்றிதழ்களை Community certificate, Nativity certificate, Income Certificate, First Graduate Certificate, Widow Certificate, இப்படி பார்த்தீங்க அப்படின்னா 92 வகையான சான்றிதழ்களை வந்து நீங்களே வந்து அப்ளை பண்ணி நீங்களே வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் முதல்ல வந்து உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே போய் நீங்கள் புதுசாக ரெஜிஸ்டர் வரீங்க அப்படின்னா நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள். இதில் போய் சைன் அப் பண்ணிக்கங்க. ஸோ இந்த தகவலை கொடுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நேம், உங்களோட district, taluka, mobile number, email ID, Aadhaar number, login ID, password, confirm password, இந்த கேப்சா கொடுத்து சைன் அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு இந்த நாம சொல்லிட்டு இருக்க அந்த 92 வகையான சான்றிதழ்களை நாம் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமாக நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து CAN வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ TNesevai வெப்சைட்டில் நீங்கள் எந்த சேவை பெறதா இருந்தாலும் CAN number உங்களுக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் கிரியேட் பண்ணணும். CAN number அப்படிங்கிறது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா Citizen Account Number அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் CAN number. CAN நம்பருக்குள்ளே உங்கள் ப்ரொஃபைல் இருக்குது, உங்கள் பேர், உங்கள் ஆதார், உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ், உங்கள் அப்பா அம்மா பேர், இந்த டீட்டெயில்ஸும் இந்த CAN நம்பரில் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கங்க. சைன் அப் பண்ணதுக்கப்புறம் சைன் இன் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்துக்குங்க. உள்ளே வந்துட்டு உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த சர்வீஸ்க்கு உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ எக்ஸாம்பிள் நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதுக்குள்ளே நீங்கள் ப்ரொசீட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய CAN register number இருந்துச்சு அப்படின்னா அப்ளிகன்ட் CAN நம்பரை இங்கே டைப் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்து உங்களை செலக்ட் பண்ணி உள்ளே போகலாம். ஒருவேளை உங்களுக்கு CAN number இல்லை அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்டர் CAN அப்படிங்கிற யூஸ் பண்ணி உள்ளே போங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்கும். டாக்குமெண்ட் 2 வேண்டியதில்லை, டாக்குமெண்ட் 1 மட்டும் இருந்தால் போதும். அதில் ஆதார் நம்பர் கொடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், பேர், உங்களுடைய gender, date of birth, relationship, அப்பானா அப்பா பேர் கொடுத்து அப்பாவோட நேம், அம்மாவோட நேம், என்ன ரிலீஜன், கம்யூனிட்டி, உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் இல்லை டெம்பரரி அட்ரஸ் ரெண்டையுமே கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து கரெக்டாக டைப் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். So once CAN number generate ஆகி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா you can go for is. இப்போ உங்களுக்கு வந்து CAN number இருக்கா இல்லையான்னு சிலருக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஆதார் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு CAN number இருந்துச்சுன்னா CAN number கீழே டிஸ்பிளே ஆகும். இல்லை அப்படின்னா please register for your CAN number அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஸோ இதான் சிம்பிளான ப்ரொசீஜர் கேனுக்கு டெவலப் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் நம்ம எப்படி வந்து அப்லோட் பண்ணலாம், இல்லை எப்படி வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் ஆதரிங்கள். இது Corporate Politics 2.0. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.